வணக்கம், ஜோதிடர் Umarani, சேலம். மறு திருமணம் யாருக்கு பத்தி பார்க்கலாங்க. இப்போ மறு திருமணம் செஞ்சுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்துல எந்த மாதிரி அமைப்பு இருந்தால் அவங்க மறு திருமணம் செஞ்சுக்குவாங்க பற்றி இப்போ பார்க்கலாம், சரிங்களா? இப்போ அவங்களுடைய ஜாதகத்துல பாருங்க, லக்னத்துக்கு இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், லக்னத்துக்கு ஏழாம் இடம் கலஸ்திரஸ்தானம், லக்னத்துக்கு பதினொன்னாம் இடம் மறு கலஸ்திரஸ்தானம் ஆகுங்க. இந்த இடம்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. மறு திருமணத்துக்கு போறாங்க அப்படின்னா, இரண்டாவது திருமணம் செஞ்சுக்கிறாங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்துல லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி குடும்பஸ்தானாதிபதி பாதிக்கப்பட்டிருக்குங்க. அதே போல இரண்டாம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கும். இப்ப இரண்டாம் அதிபதி இரண்டாம் இடம் பாதிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இப்ப இரண்டாம் அதிபதி வந்து நீச்சமாகவோ வக்கரமாகவோ அல்லது அந்த லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகளுடைய சேர்க்கையோ அல்லது அந்த இடத்துல போய் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல இரண்டாம் அதிபதியான குடும்பஸ்தானாதிபதி போய் இருப்பது, இதெல்லாம் பாதிக்கக்கூடிய தன்மையாகும், சரிங்களா? அடுத்தது இரண்டாம் இடத்துல வந்து அந்த லக்னத்துக்கு பாவ கிரகங்கள் இருப்பது அல்லது அந்த லக்னத்துக்கு பாவ கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் அந்த லக்னத்துக்கு பாவ கிரகங்களா வரக்கூடிய பட்சத்துல அவங்க வந்து அந்த லக்னத்துக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் இருப்பது அல்லது சனி ராகு கேது இவங்கெல்லாம் இருப்பது வந்து அந்த இரண்டாம் இடத்துக்கு பாதிக்கக்கூடிய தன்மையாகுங்க. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி அமைப்பில் இருக்குங்க. அவங்களுக்கு இரண்டாம் அதிபதி பாதிக்கப்பட்டு இரண்டாம் அதிபதியும் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கும் பட்சத்தில் அடுத்தது ஏழாம் இடம். இப்போ ஏழாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவங்களுடைய ஜாதகத்துல பாருங்க, லக்னத்துக்கு ஏழாம் இடம் கலஸ்திரஸ்தானம். ஆண் ஜாதகத்துக்குன்னு எடுத்துக்கிட்டா அது மனைவியை குறிக்கக்கூடிய இடம். பெண் ஜாதகத்துக்குன்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டா அது கணவரை குறிக்கக்கூடிய இடம் ஏழாம் இடம். அந்த ஏழாம் இடமும் ஏழாம் அதிபதியும் பாதிக்கப்பட்டிருக்கும் நிலை. இப்ப குடும்பஸ்தானத்துக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா, அது மாதிரியே அந்த ஏழாம் இடத்து அதிபதியும் பாதிக்கக்கூடிய தன்மை. ஏழாம் அதிபதி வந்து அந்த லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறைந்திருப்பது, நீச்சமாகியிருப்பது, வக்கரமாகியிருப்பது, பாவ கிரகங்களுடைய சேர்ந்திருப்பது, இது எல்லாமே அந்த ஏழாம் அதிபதிக்கு பாதிக்கக்கூடிய தன்மையாகுங்க. அந்த ஏழாம் இடத்திலும் பாவ கிரகங்களான சனி ராகு கேது இருப்பது அல்லது அந்த லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் இருப்பது, இது எல்லாமே அது பாதிக்கக்கூடிய தன்மையாகுங்க. மறு திருமணம் செஞ்சுக்கிறாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் பாருங்க, குடும்பஸ்தானமும் பாதிக்கப்பட்டிருக்கும், ஏழாம் இடமும் கலஸ்திரஸ்தானமும் பாதிக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் பாதிக்கக்கூடிய தன்மையாகும். அல்லது அந்த லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல வந்து செவ்வாய் இருப்பது, செவ்வாய் ஏழாம் இடத்துல இருந்தாலும் பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பாகுங்க. சூரியன் செவ்வாய் இதெல்லாம் இருந்தானா அது பாதிக்கக்கூடிய தன்மையாகும். அடுத்தது இந்த பாதிக்கக்கூடிய தன்மை இருந்து அவங்களுக்கு மறு கலஸ்திரஸ்தானமான பதினொன்னாம் இடம் வலுத்து இருக்குங்க. பதினொன்னாம் இடம் வலுத்து இருப்பது அப்படின்னு எடுத்துக்கிட்டானா பதினொன்னாம் அதிபதி உச்சம் பெற்றிருப்பது, ஆட்சி பெற்றிருப்பது, பலம் பெற்று இந்த மாதிரி நின்று இருந்து அவங்களுக்கு குடும்பஸ்தானமும் பாதிக்கப்பட்டு ஏழாம் அதி இடமும் பாதிக்கப்பட்டு அதிபதிகளும் பாதிக்கப்பட்டு பதினொன்னாம் அதிபதி பலம் பெற்று திசை நடக்கும் அப்பட்சத்துல மட்டும்தான் அவங்களுக்கு வந்து மறு திருமணம் வரைக்கும் போறாங்க. இதெல்லாம் மறு திருமணம் ஆகக்கூடிய அமைப்பாகுங்க. அந்த காலகட்டங்கள்ல திருமணம் முடிஞ்சு சில காலங்களில் அவங்களுக்கு பிரச்சனை நடக்குது, மறு திருமணத்துக்கு இன்னொரு திருமணத்து வரைக்கும் நோக்கி போகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் குடும்பஸ்தானமும் கெட்டு பாதிக்கப்பட்டு இருக்கும், ஏழாம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கும், இருந்து அவங்களுடைய திசை நடந்துட்டு இருக்கும். அல்லது பதினொன்றாம் அதிபதி பலம் பெற்று ஏழாம் இடம் குடும்பஸ்தானமும் பாதிக்கப்பட்டு பதினொன்றாம் இடம் வலுத்து திசை நடந்து நடந்துட்டு இருந்தா அந்த காலகட்டங்கள் தாங்க அவங்க மறு திருமணம் வரைக்கும் போகிறாங்க. சரிங்களா? அடுத்தது ஏழாம் இடத்துல செவ்வாய் உக்காந்து திசை நடக்குது அப்படின்னா அவங்களுக்கும் பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பே ஆகுதுங்க. சரிங்களா? ஏழாம் இடத்துல செவ்வாய் உட்காந்து பதினொன்றாம் இடம் வலுத்திருந்தா அவங்களுக்கும் பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பாயிடுங்க. ஆனா ஒரு சிலர் பாருங்க, ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்து திசை வரல, பதினொன்னாம் அதிபதியுடைய திசையும் வரல, அப்படி இருந்தும் அவங்களும் மறு திருமணம் வரைக்கும் போறாங்க. அது என்ன காரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவங்களுக்கு பாருங்க, ஏழாம் இடத்துல செவ்வாய் நின்று திசை வரல அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து ஏழாம் இடத்தில் நின்ற செவ்வாயினுடைய சாரம் பெற்ற மற்ற கிரகங்கள் உடைய திசை நடக்குது அப்படின்னா அந்த காலகட்டத்திலையும் மறு திருமணம் வரைக்கும் போயிடுறாங்க. அது என்ன காரணம் அப்படின்னா, இப்ப ஏழாம் இடத்தில் நின்ற செவ்வாயினுடைய திசை வராம அவங்களுடைய சாரம் பெற்ற கிரகத்துடைய திசை நடக்குது, அங்க ஏழாம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கு செவ்வாய் நின்று. சரிங்களா? அடுத்து ஏழாம் அதிபதியும் பாதிக்கப்பட்டிருக்கும், குடும்பஸ்தானமும் பாதிக்கப்பட்டு பதினொன்னாம் இடமும் வலுத்திருந்து செவ்வாய் சாரம் பெற்ற மற்ற கிரகங்கள் திசை நடக்குதுன்னா அந்த காலகட்டத்திலேயே அவங்களுக்கு திரு மறு திருமணம் வரைக்கும் போயிடுறாங்க. சரிங்களா? இதெல்லாம் மறு திருமணத்துக்கு போகக்கூடிய அமைப்பு கிரகநிலை அமைப்பாகுங்க அவங்களுக்கெல்லாம். சரிங்களா? அதுவே வந்து ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டு, அதாவது ஏழாம் அதிபதி பாதிக்கப்பட்டு ஏழாம் இடத்தை பாதிக்கப்பட்டு பாவர்கள் இருந்தாலும் குரு பார்த்தாங்கன்னா, இப்ப ஏழாம் இடத்தை குரு பார்க்கறாரு, இப்ப ஏழாம் அதிபதியும் பாதிக்கப்பட்டிருக்கு, ஏழாம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த ஏழாம் இடத்தை அல்லது ஏழாம் அதிபதியோ குரு பார்த்துட்டாலோ அது வந்து பிர மறு திருமணம் வரைக்கும் போடுறதில்லை. சரிங்களா? பிரச்சனை சண்டை சச்சரவுக்குள்ளேயே போய் அப்படியே குடும்பம் கொண்டு போயிடுவாங்க. சரிங்களா? அந்த திசா காலம் முடிகிற வரைக்கும். அதே போல இரண்டாம் அதிபதியோ இல்லை அந்த இரண்டாம் இடத்தையோ குரு பார்த்தாலும் அவங்களுக்கும் குடும்பத்துல சின்ன சின்ன சண்டை சச்சரவு பிரச்சனை கொடுத்துட்டு அப்படியே குடும்பம் கொண்டு போயிடுறாங்க. இது மாதிரி அமைப்பு குரு பார்வை இல்லாமல் இருக்கும் பட்சத்துல ஏழாம் இடமும் பாதிக்கப்பட்டு ஏழாம் அதிபதியும் பாதிக்கப்பட்டு குடும்பஸ்தானம் அது அதிபதியும் பாதிக்கப்பட்டு பதினொன்னாம் இடம் வலுத்து திசை நடந்தா கண்டிப்பா அவங்களுக்கு மறு திருமணம் வரைக்கும் போயிடுதுங்க. இதுதான் மறு திருமணம் போகக்கூடிய அமைப்பாகுங்க. சரிங்களா? இந்த அமைப்பெல்லாம் நம்ம பார்த்துட்டே வந்தா இந்த மாதிரி அமைப்புல இருக்கிறவங்களுக்கு தான் மறு திருமணம் வரைக்கும் போயிடுறாங்க. சரிங்களா? அதுவே குரு பார்த்துட்டாலே அவங்களுக்கு அது மறு திருமணம் வரைக்கும் போடுறதில்லை. ஏன்னா லாபஸ்தானம் வலுத்திருக்கு, ஏழாம் இடம் ஏழாம் அதிபதி பாதிக்கப்பட்டிருக்கு, லாபஸ்தானம் வலுத்திருக்கு, மறு திருமணம் வரைக்கும் போயிடுறாங்களா, அது மாதிரிலாம் நம்ம யோசிக்காம குரு பார்த்துட்டாலே அது பிரச்சனை கொடுக்கறதில்ல. வந்தாலும் சமாளிச்சு போகக்கூடிய அமைப்பே அந்த அமைப்பு வந்துடுது குருவின் பார்வை. சரிங்களா? அல்லது ஐந்தாம் அதிபதியோ ஒன்பதாம் அதிபதியோ ஏதாவது ஒரு விதத்துல சம்மந்தப்பட்டுட்டாலோ அந்த லக்னத்துக்கு இப்போ அந்த லக்கணத்துக்கு ஐந்து ஒன்பதை கூடியவர்கள் ஏதாவது ஒரு விதத்தில் இரண்டாம் இடத்துக்கோ ஐந்தாம் இடத்துக்கோ சம்மந்தப்பட்டுட்டாலும், பார்த்தாலும் சேர்ந்திருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு விதத்தில் சம்மந்தப்பட்டுட்டாலும் அவங்களுக்கும் மறு திருமணம் வரைக்கும் போகாது. சரிங்களா? அதுவே இங்கே இரண்டாம் இடமும் ஏழாம் இடமும் பாதிக்கப்பட்டு குருவின் பார்வை பெறாமல் பதினொன்றாம் இடம் வலுத்து பதினொன்றாம் அதிபதி திசை நடக்கும் பட்சத்தில் மட்டும்தான் அவங்களுக்கு மறு திருமணம் வரைக்கும் போயிடுது. சரிங்களா? இதுவே கிரக நிலை அமைப்பாகுங்க மறு திருமணத்துக்கு. சரிங்களா? நன்றி, வணக்கம்.